ஆல்ரெடி ஒரு வகுப்பு பார்த்துருந்தோம் இன்ஷா அல்லாஹ், ஒரு எட்டு மாதங்களுக்கு முன்னாடி நினைக்கிறேன். அவுலியாக்களின் அற்புதங்கள், சஹாபாக்களுடைய அற்புதங்கள், தாபியீன்கள் காலத்தில் நடந்த அற்புதங்கள், அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த அந்த கண்ணியம் எல்லாத்தையுமே பார்த்தோம். அது தொடர்ச்சியாக சில விஷயங்கள் இன்றைக்கி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ், சரிங்களா? ஸோ வந்து சஹாபாக்கள்லேருந்தும் அவங்களுக்கு பின்னர் வந்த தாபியீன்களிலிருந்தும் ஏராளமான கராமத்துகள் நிகழ்ந்துள்ளன. இன்றைய வரைக்கும் அல்லாஹ் நிகழ்த்துவான். ஸோ வந்து ஹுசைன் இப்னு ஹுதைர் என்ற சஹாபி ஒரு முறை குரானிலிருந்து கஃப் அத்தியாயத்தை ஓதி கொண்டிருக்கும் போது அவருடைய ஓதலை செவிப்பதற்காக குடைகளும் அதில் விளக்குகளும் இருப்பது போன்ற தோற்றத்தில் மலக்குகள் வானத்திலிருந்து இறங்குவதை பார்த்தாங்க. இம்ரான் இப்னு ஹுசைன் என்ற சஹாபிக்கு மலக்குகள் சலாம் சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. மேலும் சல்மான் ரதி அல்லாஹு அன்ஹு, சல்மான் அல் ஃபாரிசி, அபூ தர்தா என்ற இரு சஹாபிகளும் ஒரு தட்டிலிருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது தட்டில் இருக்கக்கூடிய உணவு வந்து தஸ்பீ செய்வதை செவியுற்றிருக்கிறாங்க. அவங்களுடைய ஈமான், அவங்களுடைய தக்வா, அதுக்கேற்ப அல்லாஹ் என்ன செய்வான், அவங்களுக்கு அற்புதங்களை நிகழ்த்துவான். எனக்கு அற்புதம் நடக்கலை, அதனால் அற்புதம் என்பதே ஒரு பொய்ன்னு சொல்லக்கூடிய அறியாமைக்காரர்கள், மடையர்கள், அவர்களுக்கான பதில் என்னென்னா, அவங்களுடைய ஈமானும் அவங்களுடைய தக்வாவும் வேறு லெவலில் இருந்ததுனால அல்லாஹ் அவங்களை கண்ணியப்படுத்தினான், அற்புதங்களை நிகழ்த்தினான். நம்மளுடைய ஈமானும் நம்மளுடைய தக்வாவும் அந்த அளவுக்கு இல்லை, சஹாபாக்கள் அளவுக்கு இல்லைன்றதுனால நம்மை நாம தான் குறை சொல்லணுமே தவிர அற்புதங்கள் என்பதே இல்லை, நபியோடைய நபியோட அது முடிஞ்சு போச்சு, அல்லாஹ் வேற யாருக்கும் நிகழ்த்த மாட்டான் நல்ல மக்களுக்கு அப்படின்னு சொல்வது உச்சக்கட்ட அறியாமை, முட்டாள்தனம் என்றும் சொல்லலாம். ஸோ அப்பாத் இப்னு பிஷர் அவர்களும் உசைத் இப்னு ஹுதைர் அவங்களும் ஒரு இரவு வந்து நபிகள் நாயகம் அவர்களிடம் ஏதோ ஒரு விஷயத்தை பேசிட்டு அவங்களுடைய இல்லத்திற்கு வெளியே வந்து தங்கள் வீடுகளை நோக்கி சென்று கொண்டிருந்தாங்க. அந்த இரவு மிக இருள் சூழ்ந்த ஒரு இரவாக இருந்தது. அப்போது ஒரு சாட்டையை போன்ற தோற்றத்தில் ஒரு ஒளி ஒளி அவர்களுக்கு வந்து வெளிச்சம் கொடுத்து கொண்டே இருந்தது, வெளிச்சம் கொண்டு கொண்டே சென்றது. அவர்களை ஒவ்வொருவரும் தம் வீடுகளுக்கு பிரிந்து சென்ற போது அந்த ஒளியும் பிரிந்து இருவருடனும் சென்றது, ஒரு டார்ச் மாதிரி. மேலும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு முறை மூன்று விருந்தினரை தங்கள் வீட்டுக்கு அழைத்து வந்தாங்க. அவங்க தம்முடைய சாப்பாட்டு தட்டில் உள்ள உணவை சாப்பிட்டு கொண்டிருக்க அடிப்பகுதியிலிருந்து உணவு அதிகரித்து கொண்டே இருந்தது. அவர்கள் எல்லோரும் சாப்பிட்டு முடித்த பிறகு அபூபக்கர் அவர்களும் அவர்களின் மனைவியும் சாப்பாடு இருந்த தட்டை பார்த்தபோது முன்னாடி இருந்ததை விட அதிகமான உணவு வந்து அப்போ இருப்பதை அவங்க பார்த்தாங்க. உடனே அதை நபிகள் நாயகம் அவர்களிடம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை பலர் வந்து வயிறு நிரம்ப சாப்பிட்டாமன்றது பார்க்கலாம். மேலும் குபைப் இப்னு அதி ரதியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி மக்கா நகர முஷ்ரிக்கின்கள் கைது செய்து சிறையில் அடைச்சிருந்தாங்க இவரை. அது திராட்சை பழம் விளையாத ஒரு பருவமாக இருந்தது அந்த சீசன். அப்போது அவர்களிடம் சிறைக்குள் திராட்சை பழம் இருப்பதை கண்டார்கள். முஷ்ரிகீன்கள் வியந்து பார்த்தாங்க, எப்படி இது சீசனே இல்லாமல் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. மேலும் ஆமீர் இப்னு புஹைர் என்ற சஹாபி ஒரு யுத்தத்தில் ஷஹீதாக கொல்லப்பட்ட போது அவங்களுடைய உடலை மலக்குகள் வானத்திற்கு உயர்த்தி செல்வதை ஆமீர் இப்னு துஃபைல் ரதியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி பார்த்தாங்க. இதெல்லாமே ஆதாரபூர்வமான சம்பவங்களிலிருந்து உள்ளது. இது வந்து கட்டுக்கதைகள் அல்ல, சூஃபிகள் சொல்லக்கூடிய கட்டுக்கதைகள் போல இது அல்ல. மேலும் உம்மு ஐமன் ரதியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி பெண்மணி மக்காலேருந்து ஹிஜ்ரத் செய்ய புறப்பட்டாங்க. அவங்களோட எந்த உணவும் இருக்கலை, குடிப்பதற்கு தண்ணி கூட இல்லைன்னா பார்த்துக்கோங்க. அன்றோ அவர்கள் நோன்பு நோற்றிருந்த காரணத்தால் தாகம் அதிகரித்து மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. நோன்பு துறக்கும் நேரம் வந்த உடனே தலையில் ஏதோ தட்டுவது போல ஒரு வித உணர்ச்சி பெற்றது. தலையை உயர்த்தி பார்த்தாங்க. அப்போ தண்ணீர் நிறைந்த ஒரு வாளி தொங்கி கொண்டிருந்தது. அதிலிருந்து தாகம் தீரும் வரை அவங்க பருகினாங்க. அன்று முதல் அவர்கள் தாகித்ததே இல்லை என்பதாக கூறப்படுது. மேலும் நபிஸ்லாஸ்லம் விடுதலை செய்த ஒரு அடிமை பெண் சஃபீனா என்ற சஹாபி ஒரு தடவை பாதையில் வந்து என்ன செய்கிறாங்கன்னா ஒரு சிங்கம் வருவதை பார்த்தாங்க. அதை பார்த்து நான் அல்லாஹ்வுடைய தூதரின் தூதர் என்று சொன்னாங்க. உடனே அந்த சிங்கம் அவர்களுக்கு துணையாக மாறி அவர்கள் விரும்பும் இடம் வரை அவர்கள் கூடவே சென்றது. இந்த சம்பவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அல் இசாபா போன்ற கிரந்தங்களில் சஹாபாக்கள் வரலாறு பதியப்பட்டிருக்கு. சம்பவ சம்பவங்கள் ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர் தொடரோடு வந்த சம்பவங்கள். பர்ரா இப்னு மாலிக் என்ற சஹாபி அல்லாவின் மீது சத்தியம் செய்து அல்லாவிடம் ஒன்றை கேட்பாங்கன்னா அது உடனே அங்கீகரிக்கப்படும். ஒரு தடவை ஒரு போர்க்களத்தில் சஹாபாக்கள் பர்ராவை பார்த்து, பர்ராவே அல்லாவின் மீது சத்தியம் செய்யும் என்று சொன்னாங்க. உடனே அல்லாஹ் எதிரிகள் மீது எங்களை மிகைக்க செய்வதற்காக உன் மீது சத்தியம் செய்து கேட்கிறேன் என்று சொன்னாங்க. உடனே எதிரிகள் விரண்டோடிட்டாங்க. காதிசியா யுத்தத்தின் போதும் இது போல சொல்லிவிட்டு யா அல்லாஹ் என்னை முதல் ஷஹீதாக ஆக்குவையாக என்று கேட்டாங்க. அவ்வாறு அவர்களும் ஷஹீதாக மரணம் அடைந்தாங்க. காலித் இப்னு வலீத் அவங்க வந்து ஒரு கோட்டையை முற்றுகையிட்ட போது எதிரிங்க வந்து அவங்களிடம் விஷத்தை கொடுத்து இதை நீர் குடித்தால்தான் கோட்டையை ஒப்படைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த விஷம் கலந்த பானத்தை காலித் அவர்கள் அல்லாவின் பெயர் கூறி குடித்தார்கள். அவர்களை அவ்விஷம் வந்து ஒன்றும் செய்யவில்லை. மேலும் சாத் இப்னு அபி வக்காஸ் அவங்க கேட்கும் ஒரு துவா உடனடியாக அங்கீகரிக்கப்படக்கூடியதாக இருந்தது. இவர்கள்தான் கிஸ்ராவின் சேனையை விரட்டி ஈராக் நாட்டை வெற்றி கொண்டாங்க. மேலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க யுத்தத்திற்காக ஒரு படையை அனுப்பி அல் சாரியா என்பவரை அமீராக வச்சாங்க. இந்த படையை அனுப்பியதற்கு பின்னாடி ஒரு நாள் உமர் அவர்கள் மஸ்ஜித் நபவியில் ஹுத்பா நடத்தி கொண்டிருந்தாங்க. அப்போது சாரியாவே சாரியாவே மலையின் பக்கம் செல்லுங்கள் என்று கூறினார்கள். அந்த படையின் தூதர் மதினா வந்தபோது அவரிடம் போரை பற்றி உமர் அவர்கள் விசாரிச்சாங்க. அதற்கு அவர் வந்து அமீருல் முஃமினீன் அவங்களே, நாங்கள் எதிரிகளுடன் போராடி கொண்டிருக்கும் சமயத்தில் எங்களை அவங்க மிகைச்சிட்டாங்க. அந்த நேரம் வந்து சாரியாவே மலையின் பக்கம் செல்லும் என்று ஒரு சத்தம் கேட்டுச்சு. உடனே நாங்கள் மலையின் பக்கம் எங்களை முதுகை காட்டிய வண்ணம் திரும்பி கொண்டு நின்று விட்டோம். அதன் காரணமாக அல்லாஹ் எதிரிகளை வீழ்த்தினான் என்று சொன்னாங்க. மேலும் ஜுனைரா ரதி அல்லாஹ் அன்ஹா என்ற சஹாபி பெண்மணி இஸ்லாத்தை தழுவியதின் காரணமாக முஷ்ரிக்கிங்க ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க. எந்த அளவுக்கு என்றால் அவருடைய கண் பார்வையே போய்விட்டது. அந்தளவு கொடுமை செய்தாங்க. எனவே லாத் உஸ்ஸா என்ற தெய்வங்களே அவங்களுடைய கண் பார்வையை பறித்தன என்று முஷ்ரிகீன்கள் சொன்னாங்க. அதற்கு அவர்கள் அல்லாவின் மீது ஆணையாக இல்லவே இல்லை என்று சொன்னாங்க. உடனே அல்லாஹ் அவர்களுக்கு பார்வையை திருப்பி கொடுத்து விட்டான் என்பதை நம்ம பார்க்கலாம். அடுத்தது அர்வா பின் ஹக்கம் என்ற ஒரு பெண் சயீத் பின் சாத் ரதி அல்லா ஜயித் ரலி அல்லாஹு அன்ஹு என்ற சஹாபியின் மீது பொய் சொல்லி விட்டாங்க. உடனே அல்லாஹ் இவள் என் மீது பொய் சொல்லக்கூடியவளாக இருந்தாள், அவளுடைய பார்வையை போக்கிவிடு, அவளை அவளுடைய இடத்திலேயே மரணிக்க செஞ்சிரு என அந்த சஹாபி பிரார்த்தனை செஞ்சாங்க, துவா செஞ்சாங்க. எனவே அவள் பார்வை இழந்து அவளுடைய இடத்திலேயே ஒரு பள்ளத்தாக்கில் விழுந்து கிடந்தா என்பதை நம்ம பார்க்கலாம். சஹி முஸ்லீமில் இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. மேலும் ஆலா பின் ஹத்ரமி ரதியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கராமத்துகள் பார்த்தீங்கன்னா, பஹ்ரைன் நாட்டு நிர்வாகத்தை கவனிச்சிக்கிறதுக்காக ஆலா பின் ஹத்ரமி என்ற சஹாபியை நபிகள் நாயகம் அவங்க நியமித்தாங்க. இந்த சஹாபி வந்து அல்லாவிடம் துவா கேட்கும்போது யா அசீஸ், யா ஹலீம், யா அலி, யா அதீம் என்று கூறி அல்லாவிடம் தனது தேவையை கேட்பாங்க. உடனே அவங்களுடைய துவா அங்கீகரிக்கப்பட்டுரும். ஒரு தடவை இந்த சஹாபிக்கும் அவர்களுடன் இருந்தவருக்கும் உழு செய்வதற்கும் குடிப்பதற்கும் தண்ணி இல்லாமல் போயிடுச்சு. அல்லாவிடம் துவா செஞ்ச உடனே அவங்களுக்கு உடனே தண்ணீர் கிடைத்து விட்டது என்பதை நம்ம பார்க்கலாம். மேலும் ஆலா பின் ஹத்ரமி அவங்களும் அவங்களுடைய தோழர்களுக்குமாக குதிரையில் போய் கொண்டிருக்கும் போது கடல் வந்து குறுக்கிட்டுச்சு. அதை தாண்டி செல்ல முடியாமல் போச்சு. உடனே அல்லாவிடம் துவா செஞ்சாங்க. கடல் விலகி கொடுத்தது. அவர்களும் அவர்களுடைய குதிரையும் கொஞ்சம் கூட தண்ணீரில் படாமல் கடலை தாண்டி சென்றார்கள் என்றதை நம்ம பார்க்கலாம். யா அல்லாஹ், நான் இந்த நான் இறந்த பின்னர் சடலத்தை எதிரிகளின் பார்வையை விட்டும் காப்பாற்றுவாயாக என்று துவா செஞ்சாங்க. எதிரிகள் அவர்களுடைய கபரை தோண்டி பார்த்தபோது அங்கு அவர்களுடைய உடல் காணப்படவில்லை என்பதை நம்ம பார்க்கலாம். மேலும் அபு முஸ்லிம் அல் கவுலானி அவங்கள பற்றி நிறைய கராமத்துகள்லாம் வரும். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா, ஒரு முறை தமது தோழர்களுடன் ரொம்ப வேகமாக ஓடக்கூடிய திஜ்லா, அதாவது டைகிரிஸ் நதியில் நடந்து சென்றாங்க. நதியின் கரையை சென்றடைந்ததும் தன்னுடைய தோழர்களிடத்தில், உங்களில் யாருக்காவது ஏதாவது பொருள் நதியில் காணாமல் போயிருக்கான்னு கேட்டாங்க. சொல்லுங்கள், நான் அல்லாவிடம் துவா செய்கிறேன்னு சொன்னாங்க. உடனே ஒருவர் என்னுடைய ஒட்டகத்தினுடைய ஆகாரம் வைக்கும் கூடை வந்து காணாமல் போயிடுச்சின்னு சொன்னார். உடனே அல்லாவிடம் பிரார்த்தித்தாங்க, அந்த கூடை கிடைத்து விட்டது. அடுத்தது அஸ்வத் அல் அனசி என்பவன் தன்னை நபி என வாதிடக்கூடியவனாக பொய் நபியாக இருந்தான். ஒரு முறை இவன் அபு முஸ்லிம் கவுலானி அவர்களை அழைச்சி என்ன நபின்னு ஏற்றுக்கிறியான்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க வந்து நான் நீ சொல்கிறது எனக்கு காதில் கேட்கல அப்படின்னு சொன்னாங்க. முகம்மதை இதை இறை தூதர்னு ஏற்றுக்கிறியா நீன்னு கேட்டவொடனே ஆமாம் ஏற்றுக்கிறேன்னு பதில் சொன்னாங்க. உடனே அவங்களை தீயில் இட்டு கொளுத்துமாறு கட்டளையிட்டான் அவன். உடனே அவ்வாறே அவங்களுடைய அவர்கள் வந்து தீயில போடப்பட்டாங்க. அதில் அவங்க தொழுது கொண்டிருப்பதை எதிரிகளை பார்த்து ஆச்சரியம் அடைஞ்சாங்க. அந்த தீ வந்து அவங்களுக்கு குளிர்ச்சியாக மாறிவிட்டது. நபிகள் நாயகம் அவர்கள் உலகை பிரிந்த பின்னர் ஒரு முறை இவர் மதினா வந்தபோது அவரை தமக்கும் அபுபக்கர் அவர்களுக்கு இடையில உமர் ரலியல்லாஹு அன்ஹு உட்கார வச்சு, நபி இப்ராஹிம் அவர்கள் தீயில் போடப்பட்டது போல முகமது அவர்களுடைய உம்மத்தில் இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீயில் போடப்பட்ட ஒருவரை நான் பார்க்கும் வரையில் என்னை மரணிக்க செய்ய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹ்வை புகழ்ந்தாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு முறை ஒரு அடிமை பெண்ணோட உணவுல விஷத்தை கலந்து அவருக்கு கொடுத்தால் அதை அவர் புசித்தும் கூட அந்த விஷம் எதுவுமே செய்யலை அவர். ஒரு முறை ஒரு பெண் வந்து இந்த சஹாபியின் மனைவிக்கு தீங்கு இழைக்க நாடிய போது அவளுக்கு கேடாக பிரார்த்தித்தாங்க. எனவே அவர்களுடைய பார்வை போய்விட்டது. பின்னாடி அந்த பெண் வந்து மன்னிப்பு கோரின போது அவர்களுக்காக மறுபடியும் துவா செஞ்சாங்க. மீண்டும் பார்வை வந்து அவங்களுக்கு அல்லாஹ் திருப்பி கொடுத்தான். அடுத்து ஆமீர் இப்னு அப்துல் கைஸ் அவங்களுடைய அற்புதங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த சஹாபி தன்னுடைய ஊதியத்திலிருந்து ஆயிரம் திர்ஹம்களை எடுத்து செல்வார். பாதையில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு எண்ணாமலேயே அப்படியே அள்ளி அள்ளி கொடுப்பார். வீட்டுக்கு வந்து எண்ணி பார்க்கும்போது அதில் ஒரு திர்ஹம் கூட குறைவாக இருக்காது. ஒரு முறை அவங்க நடந்து சென்று கொண்டிருக்கும் போது பயணக்கூட்டம் ஒன்றை ஒரு சிங்கம் வழிமறித்து கொண்டிருந்தது. அதை அதை பார்த்த உடனே அந்த இடத்துக்கு விரைந்து சென்று தன் துணியால் சிங்கத்தை என்ன செஞ்சார், பிடித்து தன் காலை அதனுடைய கழுத்தில் வைத்துக்கொண்டு, நீ அல்லாஹ்வுடைய நாய்களில் ஒன்று, அல்லாஹ்வை தவிர வேறு எதற்கும் பயப்படுவதற்கு நான் வெக்கப்படுறேன் அப்படின்னு சொன்னார். பயணக்கூட்டம் சிங்கத்தின் தீங்கிலிருந்து தப்பிச்சிச்சு. குளிர்காலங்களில் தண்ணீரில் உழு செய்து செய்வதில் உள்ள கஷ்டத்தை லேசாக்கி தருமாறு அல்லாஹ்விடம் துவா செஞ்சார். அப்போது வெந்நீர் தன் பக்கத்தில் இருப்பதை காண்பார். தொழுகையில் நிற்கும்போது சைத்தான் தன்னுடைய உள்ளத்தில் வந்து ஊசலாட்டங்களை போட்டு தொல்லை கொடுப்பதிலிருந்து காப்பாற்றுமாறு அல்லாஹ்விடம் துவா செஞ்சார். எனவே சைத்தானால் அவரை ஒன்றுமே செய்ய முடியல. தாபீன்கள் காலத்தில் நடந்த அற்புதம் பார்த்தீங்கன்னா, ஹசனுல் பசரி ரஹிமவுல்லா அவங்களை பிடித்து கைது செய்வதற்காக ஆறு முறை ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃப் உடைய கூட்டத்தினர் அலைந்து கொண்டிருந்தார்கள். அவங்க இருந்த இடத்திற்கு போனாங்க. அவங்களுடைய கண்களை விட்டும் தன்னை மறைத்து விடுமாறு ஒவ்வொரு முறையும் துவா செஞ்சாங்க ஹசன் அல் பஸ்ரி ரஹிமவுல்லா. உடனே அல்லாஹ் அவங்களை எதிரிகளின் கண்களை விட்டு மறைத்து விட்டான். ஒரு முறை இவங்களுக்கு துன்பம் விளைவித்த ஹாரிஜியா கூட்டத்தை சார்ந்த ஒருவனுக்கு பாதகமாக துவா செஞ்சாங்க. உடனே அவன் மரணித்து விட்டான். அடுத்தது வஸ்லத் பின் அஷீம், சில சிலா பின் அஷீம் என்று சொல்லுவாங்க ரதியல்லாஹு அன்ஹு என்ற தாபி வந்து ஒரு முறை போர் செய்து கொண்டிருக்கும் போது அவருடைய குதிரை இறந்துச்சு. அல்லாஹ்விடம் துவா செஞ்சாங்க. உடனே குதிரை உயிர் பெற்று எழுந்தது. அதில் ஏறி தம்முடைய இல்லத்தை வந்தடைந்ததும் தம் மகனிடம், மகனே, இந்த குதிரை இரவலாக தரப்பட்டது, இதை பிடித்து செல் என்று சொன்னாங்க. அவன் வந்து அதை பிடித்ததும் அந்த குதிரை இறந்து விட்டது. அடுத்து அஹ்வாஸ் எனும் ஊரில் இருக்கும்போது ஒரு முறை அவங்களுக்கு பசி ஏற்பட்ட போது அல்லாவிடம் துவா செஞ்சாங்க. உடனே அவங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு பட்டு துணியில் பேர்ச்சம்பழம் இருப்பதை பார்த்தாங்க. அதுலேருந்து பேர்ச்சம்பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த பட்டு துணியையும் தம்முடைய மனைவியிடம் கொடுத்தாங்க. அது நீண்ட காலமாக அவர்களிடம் இருந்தது இருந்ததாக சொல்லப்படுது. பின்னர் அது ஒரு காலத்தில் காணாமல் போச்சு என்று. ஒரு முறை அவங்க இரவு நேரத்தில் காட்டில் தொழுது கொண்டிருக்கும்போது ஒரு சிங்கம் வந்து அவங்க பக்கத்தில் வந்தது. அவங்க தொழுகையை முடிச்சுட்டு, உன்னுடைய ரிஸ்க்கு, உன்னுடைய உணவு வேற எங்கேயாவது போய் நீ தேடு என்று சொன்னாங்க. அந்த சிங்கம் கர்ஜித்து கொண்டே என்ன செஞ்சது, திரும்பி சென்று விட்டது. சயீத் இப்னு முசையிப் ரதியல்லாஹு அன்ஹு, இவர் யார், அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு சஹாபியுடைய மருமகன், பெரிய தாபி. ஹர்ரா என்ற போர் நடந்த நாட்டில் நாட்களில் மஸ்ஜித் நபவியில் தனியாக உட்கார்ந்து இருக்கும்போது தொழுகை நேரத்தில் ரசுல்லாவுடைய கபூரிலிருந்து பாங்கு சத்தம் வருவதை பல தடவை இவங்க செவியுற்றிருக்கிறாங்க.
அடுத்து நகாவு என்ற வம்சத்தை சார்ந்த ஒருவர் பிரயாணம் செஞ்சு கொண்டிருக்கும் போது வழியில் வந்து அவர் சவாரி செய்து சென்ற கழுதை இறந்துடுச்சு. அவங்கக்கிட்ட இருந்த பிரயாண தோழர்கள் அவர்களுடைய சாமான்களை பகிர்ந்து தங்களுடைய கழுதைகளில் வைத்து கொள்வதாக சொன்னாங்க. அதற்கு அவர் வந்து கொஞ்சம் பொறுங்கள் என்று சொல்லிவிட்டு ஒது செஞ்சுட்டு ரெண்டு ரகாய் தொழுதாங்க, துவா செஞ்சாங்க அல்லாஹ் கிட்ட. அல்லாஹ் அவங்களுடைய துவாவை அங்கீகரித்து கழுதையை உயிர் பெற செய்தான். அதில் அவர் தமது சாமான்களை வைத்து கொண்டார். அடுத்து உவைசல் கர்ணி ரஹிமஹுல்லா என்ற தாபி இறந்தபோது அவர்களுடைய சட்டையில் கஃன் துணி இருப்பதாக கண்டாங்க. அதற்கு முன்னர் அவருடன் அந்த துணி இல்லை. அவர்களுக்காக ஒரு பாறையில் ஒரு கபர் தோண்டப்பட்டு தயாராக இருப்பதை கண்டார்கள். எனவே அந்த துணியில் அவர்களுக்கு கஃனிட்டு அந்த கபரிலேயே அவங்களை என்ன செஞ்சாங்க, அடக்கம் செஞ்சாங்க. அடுத்து அம்ர் இப்னு உக்பா ரஹிமஹுல்லா என்பவர்கள் ஒரு முறை வெயிலில் நின்று தொழுது கொண்டிருக்கும் போது மேகம் நிழல் கொடுத்தது. அவர்கள் தமது தோழர்களின் வாகனங்களை மேய்த்து கொண்டிருந்த போது கொடிய மிருகங்கள் வந்து அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்துச்சு. முத்தரிஃப் இப்னு அப்துல்லா இப்னு சுஹைர் சுஹைர் ரஹிமஹுல்லா என்ற தாபி ஒரு முறை தன்னோட வீட்டில் நுழைஞ்ச போது அவங்களுடைய பாத்திரங்கள் தஸ்பீ செய்வதை அவங்க செவியுற்றாங்க. இவர்களும் இவங்களுடைய தோழர் ஒருவருமாக இருள் சூழ்ந்த ஒரு இரவில் சென்று கொண்டிருந்த போது ஒரு சாட்டையின் ஒளி வந்து வெளிச்சம் கொடுத்தது என்பதை நம்ம பார்க்கலாம். மேலும் அஹ்னஃப் இப்னு ஹைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அவர் இறந்தபோது அவர்களுடைய அடக்கம் செய்வதற்காக கபூரில் வைத்த சமயத்தில் ஒருவருடைய தொப்பி கபூரில் விழுந்துடுச்சு. அதை எடுக்கிறதுக்காக அவங்க கபூரில் இறங்கிய போது பார்வை எட்டும் அளவுக்கு அவருடைய கபூர் விசாலமாக இருப்பதை அவங்க கண்டாங்க, ஆச்சரியம் அடைந்தாங்க. அடுத்து இப்ராஹிம் அத் தமீமி ரஹிமஹுல்லா ஒரு தாபி, இவர் ஓரிரு மாதங்கள் வரை ஒன்றும் சாப்பிடாமலே இருப்பாங்க. ஒரு தடவை தன் குடும்பத்திற்காக ஆகாங்க ஆகாரங்களை தேடி பார்த்தாங்க, ஒன்றும் கிடைக்கல. அப்போது கவலையாக வீடு திரும்பி கொண்டிருந்தாங்க. பாதையில் கிடந்த சிகப்பு நிற மணல் அதை கொஞ்சம் எடுத்து வீட்டுக்குள்ளே போய் பார்த்து அதை வந்து எடுத்துக்கொண்டாங்க. பையில முடிஞ்சு எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சுட்டாங்க. அதன் பிறகு போயிட்டு வந்த பிறகு பார்த்தபோது சிகப்பு நிற கோதுமையாக இது இருந்தது. அதை விவசாயம் செய்தபோது கொத்து கொத்தாக விளைந்துச்சு விளைச்சல். அடுத்து உத்பத்துல் குலாம் ரஹிமஹுல்லா என்ற தாபி தமக்கு இனிமையான குரலையும் அதிகமான கண்ணீரையும் சிரமமின்றி உணவு கிடைப்பதற்கும் அல்லாஹ்கிட்ட துவா செஞ்சாங்க. எனவே அவர் குரான் ஓதும் போதும் தானும் அழுது பிறரையும் அழ வைப்பார். அவர் தமது வீட்டுக்குள் நுழையும் போது அவருக்காக அங்கு உணவு தயாராக இருப்பதை காண்பார். அந்த உணவு எங்கிருந்து வரும் என்பது அவருக்கு தெரியாது. அடுத்து அப்துல் வாஹித் பின் சயீத் என்பவர்களுக்கு வாதம் நோய் ஏற்பட்டுச்சு. உழு செய்யும் நேரத்தில் தம்முடைய உடல் உறுப்புகளை சுகத்தை கொடுக்குமாறு அல்லாவிடம் வேண்டினார். அதற்கு இணங்க அவருடைய உறுப்புகள் உழு செய்யும் நேரத்தில் மட்டும் என்ன பெறும், சுகம் பெறக்கூடியதாக இருக்கும். அந்த நேரத்தில் மட்டும் அந்த பாதிப்பு அவருக்கு போயிடும். அதன் பிறகு முன்பிருந்ததை போல உது செய்து முடித்தது பிறகு முன்பு இருந்ததை போல அந்த உறுப்புகள் ஆகிவிடும். அதாவது வாதம். இது எல்லாமே நம்மளுடைய காலத்துக்கு முன்புள்ள நல்ல சான்றோர்கள் அவங்களுக்கு நடந்த கராமத்துகள் என்று சொல்லுவாங்க. சரிங்களா? அவங்களுக்கு அல்லாஹ் வழங்கிய அற்புதங்கள். இதில் நிறைய பேர் வந்து ஹதீஸ் அறிவிப்பாளர் பட்டியலில் வரக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அவர்கள் தக்கா தக்குவாவிலும் ஈமானிலும் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் அவங்களுக்கு என்ன செஞ்சான்? அற்புதங்களை கொண்டு அவங்களுக்கு கண்ணியத்தை வழங்கினா இந்த காலம் வரைக்கும் அது நடந்து கொண்டு தான் இருக்குது. ஸோ ஒருத்தருக்கு அற்புதம் நிகழுது என்றால் உடனே அவர் ஈமான் உள்ளவரா தக்குவா உள்ளவரான்னு பார்க்கணும். அப்படி இருந்தால் அல்லாஹ் அதை அவருக்கு நடத்தி இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். அவர் தக்குவாவும் இல்லை ஈமானும் இல்லை, நீட்டு ஜடை வச்சுக்கிட்டு குளி பத்து நாள் குளிக்காமல் தாடி கூட ஷே நீட்டு தாடி உடம்பு ஃபுல்லாக வச்சுக்கிட்டு நகம் வெட்டாமல் இருந்தாருன்னா அவருக்கு இந்த மாரிலாம் நடக்குது அற்புத நிகழ்வுகள் என்றால் அது ஷைத்தானின் புறத்திலிருந்து வந்தது என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவரெலாம் அவுலியாலாம் கிடையாது. இவர் ஊரை ஏமாற்றக்கூடிய ஒரு பொய் பிரச்சாரகர், இப்படிப்பட்ட மக்கள். ஸோ ரெண்டுத்தையும் புரிஞ்சு கொள்ளணும். அல்லாவிடமிருந்து தன்னுடைய இறைநேசர்களுக்கு வழங்கக்கூடிய அவன் அற்புதங்களையும் ஷைத்தான் தன்னுடைய நேசர்களுக்கு வழங்கக்கூடிய அற்புதங்களையும் பிரித்து புரிந்து கொள்ளணும். ஏன்னா நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா டோட்டலாக இதை மறுக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. சில அமைப்புகள், சில ஜமாத்துகள் அப்படிலாம் அற்புதம்லாம் கிடையாதுங்க அப்படின்னு மறுக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஈமானும் தக்குவாவும் உச்சக்கட்டத்தில் இருந்தது, அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்தான். நமக்கு அது நடக்கலைன்னா நம்மளுடைய ஈமான், நமக்கு ஈமான் அந்த அளவுக்கு இல்லை, நமக்கு தக்குவா இல்லை, நம்மளை நொந்துக்கணுமா இல்லை அவங்களுக்கெல்லாம் நடக்கலைன்னு சொல்லி அதை பொய்ப்பிக்கணுமா? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மளை தான் நம்ம குறை சொல்லிக்கணும். அவங்களுக்கு நடந்ததுன்னா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். மேலும் ஷைத்தானுடைய நண்பர்களுக்கு அவன் சில விஷயங்களை அற்புதமாக காட்டுவான். சரிங்களா? அதில் சில சம்பவங்கள் நம்ம பார்க்கலாம். அப்துல்லா பின் ஜையாத் அவங்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் நடந்த சம்பவங்களை பார்க்கலாம். அஸ் அஸ்வத் அல் அனசி என்று சொல்லக்கூடிய பொய் நபி என்று வாதித்தான்ல, அவன் வந்து செய்த சில மோசமான விஷயங்கள், அதாவது அற்புதங்கள் என்று சொல்லி முசைலமான்னு சொல்லக்கூடிய பொய் நபியாக வாதிட்டான். அவன் செஞ்ச சில இது எல்லாமே வந்து ஷைத்தானுடைய உதவியை கொண்டு செய்தார்கள். இது எல்லாம் வந்து இறைநேசர்களுடைய அற்புதங்கள் கிடையாது, ஷைத்தானியத்துடைய போக்குகள் இதெல்லாம். அதனால் ரெண்டுத்தையும் நம்ம பிரித்து புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கக்கூடாது. அற்புதம் ந நடந்தாலே அவர் இறைநேசர் சொல்லி குழப்பிக்கக்கூடாது. அவருடைய ஈமானையும் தக்வாவையும் பார்க்க வேண்டும். அதன் பிறகு தான் முடிவு பண்ணணும் இவர் அல்லாஹ்வுடைய இறைநேசரா இல்லாட்டி ஷைத்தானுடைய ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லிட்டு.